இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நேற்று ஒற்றுமையை பற்றி தியானித்தோம். ஏசப்பாவுடைய மாபெரும் ஜெபம், எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக. ஒரு அமெரிக்க எழுத்தாளரை வழி எழுதினார். நேற்று சொன்ன நான் உங்களுக்கு, ஏசப்பாவுடைய நிறைவேறாத ஜெபம் இது மட்டுமே. தந்தையானவரால் கொடுக்கப்படாத நிறைவேற்றப்படாத ஜெபம் இது மட்டுமே. எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக என்ற இந்த ஜெபத்துக்கான பலனை தந்தையால் கொடுக்க முடியாது. இப்போ யாரால கொடுக்க முடியும்? நம்மால தான் அதனுடைய பலனை ஏசப்பா கொடுக்க முடியும். நேற்று தியானிச்ச நாம் இதை. இன்றைக்கு நாம் தியானிக்கின்ற வார்த்தை, அந்த ஒற்றுமைக்கு வலு சேர்ப்பது எது? அந்த ஒற்றுமைக்கான பாதை எது? அதான் இன்றைக்கு ஏசப்பாவுடைய இரண்டாவது ஜெபம். தந்தையே, நீர் எம்மை அன்பு செய்வது போல, நான் உம்மை அன்பு செய்வது போல எல்லோரும் அன்பு செய்வார்களாக. 1 யோவான் 4:20 இவ்வாறு சொல்லுகிறது, கண்ணுக்கு தெரியாத கடவுளை அன்பு செய்வதாக சொல்லிக்கொண்டு கண்ணுக்கு தெரிந்த மனிதரை அன்பு செய்ய மறுப்பது தவறுன்னு சொல்லுது. கண்ணுக்கு தெரியாத கடவுளை அன்பு செய்துவிட்டு கண்ணுக்கு தெரிந்த மனிதரை வெறுப்பது எந்த வகையில நியாயம்? எனவே இந்த அன்புதான் அந்த ஒற்றுமைக்கான அடிப்படை, அடித்தளம். இந்த 10 கட்டளை சொல்றோம் இல்லையா, இந்த 10 கட்டளை 2 கட்டளை அடங்குன்னு சொல்லுவாங்க. ஒன்று, கடவுளை அன்பு செய். உன்னை அன்பு செய்வது போல எல்லோரும் அன்பு செய். அன்பு எங்க இருக்குதோ அங்க வெறுப்பு இருக்காது, பொறாமை இருக்காது, தீமை இருக்காது, எந்த வஞ்சமும் இருக்காது. இதை பற்றி இன்னும் ஆழமாக தெரிஞ்சுக்கணும்னா 1 கொரிந்தியர் 13 வாசிச்சு பாருங்க, தெரியும். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம், கொரிந்து நகர மக்களுக்கு தூய பவுலடிகளார் எழுதுகின்ற மாபெரும் நல்ல ஒரு கவிதை. மண்ணோர் மொழி பேசினாலும் விண்ணோர் மொழி பேசினாலும் உன்னுடைய உடலையே மற்றவங்களுக்காக நீ கையளித்தாலும் உன்கிட்ட இருக்கிற அத்தனை பொருட்களையும் ஏழை மக்களுக்கு வாரி வாரி வழங்கினாலும் பரவச பேச்சு பேசணும். வாசிச்சு பாருங்க தெரியும். எப்படி இருந்தாலும் உங்கள்கிட்ட அன்பு இல்லையேல் நீ ஒன்றுமே கிடையாது. நம்பிக்கை முக்கியம்தான். இயேசுப்பாவை நம்பணும், விசுவாசிக்கணும், சரிதான். எதிர்நோக்கு, ஆண்டவரை எதிர்நோக்கி நம்ம ஜெபிக்கிற ஜெபம் ஆண்டவர் கொடுப்பாரு. நம்ம அந்த எதிர்நோக்கு இருக்கணும், எதிர்பார்ப்பு இருக்கணும். என் ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார், என் ஆண்டவரை காவந்து செய்வார், என் ஆண்டவர் கைவிட மாட்டார். அந்த எதிர்நோக்கு சரிதான். நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு, இந்த மூன்றுமே சிறந்தது தான், தப்பு இல்லை. ஆனால் இந்த மூன்றிலும் எது சிறந்ததுன்னு சொன்னா அன்பு என்று தூய பவுல் சொல்றார். இந்த அன்பைத்தான் ஆண்டவர் இன்னைக்கு என்ன பண்றார்? எடுத்து இயம்புகிறார். தந்தையே, நீர் என்னை அன்பு செய்வது போல, நான் உம்மை அன்பு செய்வது போல எல்லோரும் அன்பு செய்வார்களா? அன்பு என்றால் அர்த்தம் யாராலும் சொல்ல முடியாது, யாராலும் சொல்லிட்டாங்க. உலகத்துல யாருன்னு எடுத்துக்கோங்க, அன்புக்கு மீனிங் சொல்ல முடியாது. உதாரணம் வேணா சொல்லலாம், உதாரணம் சொல்லலாம். அதனால அன்புக்கு அர்த்தம்னா உடனே தான் முடியும். அந்த உள்ளார்ந்த அந்த அன்பு இருக்கு பாருங்க. தான் ஒரு திரைப்பட பாட்டு வரும். அது இன்னும் திரைப்பட படத்துல ஒரு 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 கதாநாயகனும் கதாநாயகியும் ஒரு காதல் பாடல் பாடுவாங்க. அதில் வருகின்ற பாட்டு இது. இருந்தாலும் அது உண்மையை பாருங்களேன். விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவுன்னு தான் சொல்லுவாங்க அன்பை, காதலை சொல்லுவாங்க. உண்மையிலேயே ஒரு விதத்தில் சரிதான் அது. அன்பு என்பது உள்ளார கலக்கணும், உயிரோட கலக்கணும், உண்மைதான். அந்த கலப்பு கடவுளை நம்மோடு கலத்தல், நம்ம குடும்பத்தை நம்மோடு கலத்தல், நம்முடைய பணி செய்யும் இடங்கள் இருக்கிற சகோதரர் நம்மோடு கலத்தல், பல்லுயிர்களை இல்லையா படைப்புகளை நம்மோடு கலத்தல், அனைவரையும் நம் உயிரோடு கலந்து நேசித்தோம் என்றால் ஒற்றுமைங்கெல்லாம் எங்கே போகும்? சகோதரர்களே, நேற்று தான் சொன்னேன், இன்னைக்கு தான் சொல்கிறேன். ஏசப்பா இன்னைக்கு ரெண்டு ஜெபம் ஜெபிக்கிறாரு. ஒன்று, எல்லோரும் ஒன்றா இருக்கணும், எல்லாரும் எல்லாரும் அன்பு செய்யணும். இந்த ரெண்டு ஜெபத்திற்கான பலனை, விளைவை தந்தை தன் மகனுக்கு கொடுக்க முடியாது. மாறாக நாம் தான் ஏசப்பாக்கு இந்த விளைவை கொடுக்கணும். கொடுப்போமா? யோசிச்சு பார்ப்போம் சகோதரர்களே. அன்பு இருக்கும் இடத்தில் ஒற்றுமை இருக்கும். ஒற்றுமை இருக்கும் இடத்திலே பிளவுகளுக்கும் எந்த இதுக்கோ வாய்ப்பில்லை. எந்த அளவுக்கு பவுல் கடவுள் அன்பு செஞ்சாரு பாருங்க. இன்னைக்கு முதவாசகம் பாருங்க பார்ப்போம். பவுல், நீ எருசலேமில் என்னை எப்படி சான்று பகர்ந்தது போல ரோமையிலும் சான்று பகர் என்று ரோமைக்கு நீ செல்லுவாய் என முன் அறிவிக்கிறார் இங்கே ஏசப்பா.
கடவுளை அன்பு செய்கிறவன் தன் உயிரை கொடுத்தாகிலும், அந்த வார்த்தை தான். ஏன்னா பவுல போய் மறிச்சார் அங்கே போயிட்டு. பாருங்க, அப்போ கவனிங்க பார்ப்போம். அப்போ கடவுள் ஒருத்தன் நேசிக்கணும்னா உயிரை கொடுக்கும் அளவுக்கு அங்கே அன்பு இருக்கும். அதுதான் உண்மையான அன்பாக இருக்க வேண்டும். சகோதரர்களே, கடவுள் ஒருத்தர் ஒரு கேட்டசிங் கிளாஸில் ஒரு ஃபாதர் கேட்டார் பசங்களை, கடவுள் ஏசப்பா மனுஷன் எவ்வளோ அன்பு செஞ்சார்னா இவ்வளோ அன்பு செஞ்சாராம். சிலுவையில் கையை அகலமாக உதச்சி செத்தார் இல்லையா, அவ்வளோ அன்பு செஞ்சார். சகோதரர்களே, கடவுள் நம்மை அவ்வளோ அன்பு செய்கின்ற பொழுது, இறைமகன் இயேசு நம்மை அவ்வளோ அன்பு செய்கின்ற பொழுது, நாமும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து பிளவில்லாமல் ஒற்றுமையான உள்ளத்தோடு வாழ ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம். நிச்சயமாக கடவுள் நமக்கு அன்பு என்னும் வரத்தை, ஒற்றுமை என்னும் வரத்தை நிறைவாக தந்து ஆசீர்வதிப்பார். நன்றி, நாளை சந்திப்போம்.